மூன்று பொண் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து ஜாதகம் பாரு சார், எனக்கு நாலாவதாவது பையன் கிடைக்குமா, எங்கள் பொண்ணு வந்து மகாலட்சுமிங்க, நல்லா வந்து பொண்ணு தான் எனக்கு நிறைய பிறக்கணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் அவர்களுடைய அந்த சொசைட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க பையன் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. ஜாதகம் பார்த்தால் தெரிஞ்சுக்கலாம், ஆமாம் சார் உங்களுக்கு குழந்தை லேட்டு தான் சார், எப்போ பிறக்கும், ஒரு ஒரு வருஷம் ஒவ்வொருத்தரும் வந்து டைம் சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் குரு பார்க்குறாரு சார் வந்துடும், ஆனால் அடுத்த வருஷமா இல்லை, இப்படியே தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து நான் ஒரு வில்லேஜில் ஒரு ஏதோ ஒரு வில்லேஜ் கிராமத்துலேருந்து நாங்கள் சென்னை வந்துட்டோம், வந்து முப்பது வருஷம் ஆச்சு, ஆனால் எங்களுக்கு அங்கே ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இருக்குதுன்னா அதைத்தான் நம்ம போய் பார்த்து கரெக்ட் பண்ணோம். அப்போ அங்கே இருக்கிற விஷயம் இங்கே இவர்களுக்கு வேலை செய்யும். பேசிக்கான விஷயம் எப்பவுமே பெரியவங்க ஆசீர்வாதம் வேணும். திதி கொடுத்தாச்சு, குலதெய்வம் போச்சா போயாச்சு, ஆண் குழந்தை வேணும்னா முருகரை வழிபடுங்க, பெண் குழந்தை வேணும் அப்படின்னா மதுரை மீனாட்சியை வழிபடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே பண்ணியாச்சு, ஆனாலும் இல்லை அப்படின்னும் போது அடுத்த கட்டமாக வந்து அவர்களுடைய வீட்டை பார்க்கணும்னு போய் பார்க்குறோம். குரு வந்துட்டு சனியோட பார்வையில் இருப்பார், இல்லை ராகு கேதோட சேர்ந்திருப்பார், இல்லை ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருப்பார். அஞ்சாம் அதிபதி அதே போல் அஞ்சாம் இடம், இதை பார்த்தாலே வந்து குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லிடலாம். ரெண்டாவது, உங்களுடைய மொபைல் நம்பர் கடைசி டூ டிஜிட் தப்புன்னு சொல்லிடுவேன். உங்கள் நம்பர் எனக்கு தெரியாது சார், வந்திருக்கீங்க அப்பாயின்மெண்ட் உட்காருங்க பாருங்க, இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் எனக்கு தெரியாது, உங்களுடைய கடைசி ரெண்டு நம்பர் தவறு. இதுலேயும் குறிப்பாக நான் என்ன செய்வேன்னா, ஒரு கால் வராங்க, ஒருத்தர் வந்து சார் இந்த மாதிரி வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க, நான் நம்பரை ஒரு செகண்ட் பார்த்துட்டு தான் நான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? ஆனா குழந்தை அப்படிங்கிறதே ஒரு வரம்ங்க. அந்த வரம் நிறைய பேருக்கு காணல் நீராகத்தான் இருக்கிறது. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா வரம் கிடைத்தும் கூட அது சாபமாக மாறுதுங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? என்ன பண்ணினா அந்த குழந்தை வரம் வரமாக நம் கைகளில் தவழும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியிலை தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமோம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே வந்து குழந்தை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரம் இல்லைங்களா சார்?
ஆமாம்,
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவுதான் வந்து அவங்க மெடிக்கல் ஃபெசிலிட்டி வந்து அவங்க அவைல் பண்ணினாலும், ஐயுஐ ஐவிஎஃப் எவ்வளவு பண்ணினாலும் கூட குழந்தை வரம் அவங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, காணல் நீராக மாறுதே சார். இதற்கு காரணம் என்ன?
ஓகே மேம், நிச்சயமாக என்ன எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா திருமணமான உடனே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் வந்துட்டு குழந்தை பேர் அப்படின்ட்டு. ஒரு வருஷம் போயிட்டாலே அந்த ஒரு வருஷம் இல்லை ஆறு மாதத்தை தாண்டினாலே போதும், அடுத்த விஷயம் ஒவ்வொருத்தரும் பார்க்குறவங்களாம் வீட்டில் விசேஷமாக அந்த கேள்வி வந்து கேட்டு கேட்டு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பெயின் வந்து அவ்வளோ ஒரு பெயினாக இருக்கும். ஸோ அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புமே வந்து திருமணமானதுமே குழந்தை செல்வம் அப்படின்ற விஷயம். ஒரு குழந்தை செல்வம் வந்து கிடைச்சிட்டாலே அதில் வந்து இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வாரிசு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எதிர்பார்ப்பாங்க. ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணு மூன்று பொண் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து ஜாதகம் பிற சார் எனக்கு நாலாவதாவது பையன் கிடைக்குமா, எங்கள் பொண்ணு வந்து மகாலட்சுமிங்க, நல்லா வந்து பொண்ணு தான் எனக்கு நிறைய பிறக்கணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் அவர்களுடைய அந்த சொசைட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க பையன் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. அப்போது எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தால் குழந்தையே இல்லாமல் போகிறவங்க, குழந்தை காலதாமதிச்சு குழந்தை பிறக்கிறவங்க, இல்லை ரெண்டு பொண்ணே மூணு பொண்ணே ஆண் வாரிசு இல்லைன்றது, குழந்தை பிறந்தாலும் மனநலம் உடல்நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வர்றது அப்படின்றது ஒரு ஜாதக கட்டத்தை வைத்து நம்ம வந்து நிர்ணயிச்சிடக்கூடாது. ஒரு ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் அவர்களுடைய கட்டடத்தில் இருக்கும். அந்த பில்டிங்கிலும் வந்து நம்ம பார்க்கணும். சார் ஜாதகம் நான் பார்த்தேன் சார், ஆமாம் சார் எனக்கும் அஞ்சில் ராகு சார், என் ஒய்ஃபுக்கும் அஞ்சில் கேது சார், இல்லை அஞ்சாம் இடத்த சனி பார்க்குது சார், அதனால் லேட்டுன்னு ஜோசியர் சொல்கிறாரு சார், அவங்க சொன்ன கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் சார், குழந்தை இல்லை. அப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து ஜாதகத்தை பார்த்தே ஒருத்தருடைய லைஃப்பை வந்து தீர்மானிச்சிட முடியாது. ஜாதகம் பார்த்தால் தெரிஞ்சுக்கலாம், ஆமாம் சார் உங்களுக்கு குழந்தை லேட்டு தான் சார், எப்போ பிறக்கும், ஒரு ஒரு வருஷம் ஒவ்வொருத்தரும் வந்து டைம் சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் குரு பார்க்குறாரு சார் வந்துடும், ஆனால் அடுத்த வருஷமும் இல்லை, இப்படியே தான் போயிட்டுருக்கு. அப்போது ஒரு விஷயத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. ஜோதிடத்தில் தெரிஞ்சிக்க தான் முடியும். ஜோதிடத்தில் உனக்கு வந்து இது வேலை, இது தொழில், இது உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரியான மனைவி வருவாங்க, குழந்தை தாமதமாக பிறக்கும், இந்த மாதிரியான நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கும்னு கூட நம்ம எல்லாமே சொல்லிடலாம். ஆனால் அந்த விஷயத்தை வந்துட்டு இப்போ எனக்கு வந்து ஒரு திருமணமே வந்து ஒருத்தருக்கு லேட் ஆகிட்டே இருக்குது, முப்பது சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க, காலதாமதம் ஆகிட்டே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வருஷம் கேட்கும்போது இந்த வருஷம் குருபலம் இருக்குங்க, இந்த வருஷம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இந்த கோயிலும் போயாச்சு, பரிகாரமும் பண்ணியாச்சு. அப்போ ஜோதிட ரீதியாக மட்டுமே ஒருத்தருக்கு வந்து முழுசாக சொல்யூஷன் கொடுத்துட முடியாது. அப்போது அவர்கள் தங்கி இருக்கிற அந்த வீட்டை பார்க்கணும். சரிங்க சார் நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னாலே வந்துட்டு நம்ம வந்து வா வீடு சரியில்லைன்னும் போது வேறு வீடு கூட மாற்றி சொல்லலாம். ஆனால் அதற்கும் மேலும் வந்துட்டு அவர்களுடைய பூர்வீகம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அவங்க அப்பா வாழ்ந்த இடம், தாத்தா வாழ்ந்த இடம், அதுதான் இவர்களுக்கு எங்கே போனாலும் அடியொற்றி வரும். இப்போ வந்து நான் ஒரு வில்லேஜில் ஒரு ஏதோ ஒரு வில்லேஜ் கிராமத்துலேருந்து நாங்கள் சென்னை வந்துட்டோம், வந்து முப்பது வருஷம் ஆச்சு, ஆனால் எங்களுக்கு அங்கே ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இருக்குதுன்னா அதைத்தான் நம்ம போய் பார்த்து கரெக்ட் பண்ணோம். அப்போ அங்கே இருக்கிற விஷயம் இங்கே இவர்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துலலாம் போயிட்டு ஜாதகம் பார்த்தாச்சு, அவரும் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக வந்துட்டே இருக்காரு, திருமணம் வந்து ஆகலை. நானும் உனக்கே தெரியும்பா நான் இவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கேன், திருமணம் ஆகலை, என்ன செய்யலாம்? பேசிக்கான விஷயம் எப்பவுமே பெரியவங்க ஆசீர்வாதம் வேணும். திதி கொடுத்தாச்சு, குலதெய்வம் போச்சா போயாச்சு, ஆண் குழந்தை வேணும்னா முருகரை வழிபடுங்க, பெண் குழந்தை வேணும் அப்படின்னா மதுரை மீனாட்சியை வழிபடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே பண்ணியாச்சு, ஆனாலும் இல்லை அப்படின்னும் போது அடுத்த கட்டமாக வந்து அவர்களுடைய வீட்டை பார்க்கணும்னு போய் பார்க்குறோம். வீடை பார்க்கும்போது கிழக்கு பகுதி ஃபுல்லாகவே வந்து அவர் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ கிழக்கு பகுதி ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆச்சுன்னா அங்கே ஆண் தன்மை என்பது வந்து தடைபடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஓப்பன் பண்ண சொல்லியாச்சு, ஆனால் அதுக்கு மேலே வந்து உங்கள் பூர்வீகம் இருக்கான்னு நாங்கள் கேட்குறோம்.
பூர்வீகம் இருக்குது அப்படின்ட்டு அந்த இடத்துல போய் பார்க்கும்போது பூர்வீக வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடஞ்சி சிதிலமடைஞ்சி யாருமே பயன்படுத்தாமல் இருக்காங்க. அப்போ வந்து வாஸ்து அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து புருஷன் அப்படின்றத விட வாஸ்து போதம் தான் சொல்லணும். அப்போ ஒரு இடத்த வந்து பயன்படுத்தாமல் இருக்கும்போது அந்த இடத்துல தீய சக்திகள், நெகட்டிவான விஷயங்கள் வந்து அந்த இடத்துல இருக்குது. அதை டோட்டலாக நீங்கள் வந்து இடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து டோட்டலாக அதை இடிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது உடனே நடக்குது. அவருக்கும் நடக்குது. அவங்க பொண்ணு வேற இடத்துல கொடுத்துருக்காங்க, அங்கேயும் அவங்களுக்கு நடக்குது. அவங்க வீட்டுக்கு வந்த மருமகளுக்கும் ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ரெண்டு பையன் ஒரு பெண், அவங்களுக்கு பெண்ணு கொடுத்த இடத்துலையும் ஒரு விஷயம் நடக்குது. இவங்க வீட்டுக்கு வந்த மருமகளுக்கும் வந்து குழந்தை இல்லாமல் நாலு வருஷமா இருந்தவங்களுக்கும் குழந்தை கிடைக்குது. இந்த திருமணமே இல்லாமல் அந்த கடைசி பையனுக்கு இருந்தவர் அவரும் முப்பத்தி ரெண்டு வயசு அப்படின்னும் போது அவருக்கும் திருமணம் அப்படின்றது கூடி வருது. அப்போது நம்ம ஒவ்வொரு விஷயமே ஒருத்தருக்கு வந்து குழந்தை அப்படின்னு பார்த்தாலே ஜாதகத்தை வந்து பார்த்ததுமே தெரிஞ்சு போயிடும். சார் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு, அஞ்சாம் அதிபதியை சனி பார்க்குறாரு, அஞ்சாம் அதிபதி நீசப்பட்டார். எப்பவுமே ஒரு குழந்தை லேட்டு அப்படின்னு வந்தாலே குரு பகவான் பார்க்கணும். புத்திரக்காரகன் குரு. குரு வந்துட்டு சனியோட பார்வையில் இருப்பார், இல்லை ராகு கேதோட சேர்ந்திருப்பார், இல்லை ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருப்பார். அஞ்சாம் அதிபதி அதே போல் அஞ்சாம் இடம், இதை பார்த்தாலே வந்து குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லிடலாம். அப்போ நூறு பர்சன்ட் ஜாதகத்தை வந்து ஒரு ஜாதகம் ஒத்தது ஒத்ததை ஈர்க்குன்னு பேர். சார் இது என்ன இப்போ என் ஜாதகத்தில் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, ஓகே, அப்போ என் மனைவி ஜாதத்துலேயும் நல்லா இருக்கும்ல, அதே மாதிரியா வரும் அப்படின்னா அப்படி தான் வரும். ஒரு ஜாதகத்தில் வந்து குழந்தை பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அவர் வந்து பொருத்தும் பார்க்குற ஜாதகமே நூறு ஜாதகம் பார்த்தாலையும் அத்தனை ஜாதகமே குழந்தை பாக்கியம் மட்டும் பாதிக்கப்பட்ட ஜாதகம் தான் இவருக்கு வரும். திருமணம் செய்யறது ஒரு பொண்ணை தான், ஆனால் பார்க்குற பொருத்தம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து புத்திரதா புத்திர தோஷம், அந்த புத்திரஸ்தானம் வந்து பாதிப்புன்னு வந்துருச்சு. அப்போ நம்ம புத்திரஸ்தானம் பாதிப்பு இல்லாத ஜாதகத்தை கட்டினாதான் இவருக்கு குழந்தை ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் பார்க்குறோம் வர்ற ஜாதகம் எல்லாமே குரு ராகுக்கேதோட இருக்கு, இல்லை குரு நீசமாகி இருக்கு, குரு பகவானை சனி பார்க்குறாரு, சனியோட நட்சத்திரத்தில் இருந்தாலே சனி பார்த்தாலே டிலே தாமதம்னு பேர். சனி பகவான் நிராகரிக்க மாட்டாள், ஆனால் கால தாமதிப்பார் அப்படின்னு பேர். அப்போ இந்த மாதிரியான ஜாதகம் தான் வருது. அதில் வந்து ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் குறைபாடு உள்ள ஜாதகம், குறைபாடு இல்லாத ஜாதகம் வரவே வராது. அப்போ இது இணைச்சாச்சு. அப்புறம் புத்திர தோஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இந்த மாதிரி வந்து தான் ஆகும். அது நம்ம ஃபஸ்ட்டே வந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்திடணும். இந்த மாதிரிங்க உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து புத்திரதோஷன்றது வந்து வந்தாச்சு, அது நாலு வருஷம் மூணு வருஷம் லேட்டாக வரும். இல்லை சார் எனக்கு ஒரே வருஷத்தில் குழந்தைன்னா ரெண்டும் பொண்ணே மூணும் பொண்ணே ஆண் வாரிசுன்ற மாதிரி தான் வரும். புத்திரதோஷன்றது நீங்கள் அதாவது இதெல்லாமே வந்து போன ஜென்மத்துடைய தொடர்பு. போன ஜென்மத்தில் வந்துட்டு ஒரு கணவன் மனைவி வந்து சண்டை போட்டுட்டே வாழ்ந்தாங்க அப்படின்னும் போது அது மிச்சம் இருக்கிற சண்டையை மறுபடியும் இந்த ஜென்மத்தில் அவர்களே திருமணம் செஞ்சு அதை கண்டினியூ பண்ணணும். போன ஜென்மத்தில் எனக்கு வந்து ரெண்டும் பொண்ணே மூணும் பொண்ணே ஆண் வாரிசுலன்னும் போது அதை வந்து மீண்டும் இந்த ஜென்மத்தில் இவங்க தொடருவாங்க அப்படின்னு பேர். ஸோ அந்த மாதிரியான ஜாதகம் தான் இணையும் அப்படின்னும் போது ஜாதகத்தை பார்த்தாச்சு. சரி ஓகே, ஜாதகத்தில் இதுதான் விஷயம் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ கம்பல்சரி நம்ம வந்து இடத்துல சொல்லிடலாம், உங்களுடைய இடம் வடகிழக்கு கட்டான ஒரு அமைப்பு, தென்கிழக்கு இழுத்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வடகிழக்கு கட்டானதை ரெடி பண்ணாலே போதும், அந்த இடத்துல குழந்தை வந்துடும். ஆனால் பெண் குழந்தையாக தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி இதெல்லாமே வந்துட்டு டக்குன்னு நம்ம வந்து அங்கே ஜாதகம் பார்க்கும்போதே சொல்லிடலாம் ரெண்டு விஷயத்த. ஒன்று உங்களுடைய இடம் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிடலாம், அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது உங்களுடைய மொபைல் நம்பர் கடைசி டூ டிஜிட் தப்புன்னு சொல்லிடுவேன்.
உங்கள் நம்பர் எனக்கு தெரியாது சார், வந்திருக்கீங்க அப்பாயின்மெண்ட் உட்காருங்க பாருங்கள். இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் எனக்கு தெரியாது, உங்களுடைய கடைசி ரெண்டு நம்பர் தவறு. இதுலேயும் குறிப்பாக நான் என்ன செய்வேன்னா, ஒரு கால் வராங்க, ஒருத்தர் வந்து சார் இந்த மாதிரி வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க. நான் நம்பரை ஒரு செகண்ட் பார்த்துட்டு தான் நான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன். அதிலே சொல்லிடுவேன், சார் என்ன சார் குழந்தைய பற்றி கேள்வியா அப்படின்னு நான் கேட்டோம். எப்படி சார் சொல்கிறீங்க? உங்கள் நம்பர் சொல்லுது, அவ்வளோதான் விஷயம். அப்போ இவர்கள் ஜாதகப்படி தான் கட்டடம் அமையும், ஜாதக கட்டப்படி கட்டடம் அமையும். இவங்க என்ன மாதிரியான விஷயத்தை அனுபவிக்க வந்திருக்காங்க, திருமணம் பிரச்சனையா குழந்தை பிரச்சனையா என்ன மாதிரியான விஷயமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இவர்களுடைய மொபைல் நம்பர்லேருந்து வாகன எண் வரைக்குமே அமையும். அப்படின்னும் போது இவங்க நம்பரை பார்த்ததுமே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு மொபைல் நம்பரில் ரெண்டு ரெண்டு நம்பராக பிரித்து பார்ப்போம். நாலாவது செட் ஆஃப் நம்பர் பாதிப்புன்னா ப்ராப்பர்ட்டி பிரச்சனையா அப்படின்னு கேட்போம். அப்போ இங்கே கடைசி ரெண்டு நம்பர் நூறு பர்சன்ட் தவறு தான். ஒரு அம்மா வந்துட்டு பெங்களூர்ல இருந்து கால் பண்ணுறாங்க, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய நம்பர் வந்து கடைசி ரெண்டு நம்பர் சூப்பர் நம்பரு. ஆனால் அவர்கள் குழந்தையை பற்றி தான் கேள்வி அவர்களுக்கு. அம்மா உங்கள் கணவருடைய நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கணவருடைய நம்பர் வந்து கடைசி டூ டிஜிட் தவறான நம்பர். அப்போ குழந்தையோட கேள்வி. அப்போ அவங்க பையன் பொண்ணு ரெண்டு பேருக்குமே வந்து திருமணம் செய்யணும். ஆனால் திருமணம் வந்து ரெண்டு பேருமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனென்றால் நாங்கள் அப்புறம் இங்கிருந்தே சொல்லியாச்சு, உங்களுக்கு வந்து தென்மேற்கு பாதிப்பு இருக்குதுங்கம்மா அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு போகிறோம். போயிட்டு பார்த்தோம்னா எல்லாமே வந்து அந்த இடத்துல கர்நாடகாவில் வந்து ஒரு மிகப்பெரிய வாஸ்து நிபுணரை வச்சு கட்டியிருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்து வடகிழக்கு கார்னர் பிளாட்டு வடகிழக்கு கார்னர் பிளாட்டுன்னு தேடி தேடி ஒரு வடகிழக்கு கார்னர் பிளாட்டை வாங்கியிருக்காங்க. அதில் வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வந்து கடந்த மார்ச் மாதம் தான் சார் கிரகப்பிரவேசம் பண்ணி வந்தோம். வந்ததுலேருந்து இந்த வீட்டு மேலே இருக்கிற ஆசையே எங்களுக்கு போயிடுச்சு, வித்துடலான்னு தோணுது அப்படின்றாங்க. பார்த்தா வ எப்பவுமே வந்து வடகிழக்கு அப்படின்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வடகிழக்கு கார்னர் பிளாட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு ரோடும் கிழக்கு ரோடும் மட்டும்தான் இருக்கணுமா தவிர கிழக்கு ரோடு அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, வடக்கு ரோடு அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது. அப்போ அந்த இடத்துல நாலு ரோடு வரும்போது அது வந்து வடகிழக்கு குத்தும், வடகிழக்கு குத்துனா அப்படியே தென்மேற்கு குத்துன்றது அர்த்தம். அப்போ என்ன செய்ய முடியும்? காம்பவுண்டும் போட்டாச்சு. இப்போதைக்கு டெம்பரரியாக வந்து இவர்களுக்கு பணம்ன்றது வரணும், மனசு வந்து தெளிவாகணும் அப்படின்னும் போது வடக்கையும் மேற்கையும் வந்து இப்போதைக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு வந்திருக்குது. அது ஒன்றுமே பண்ண முடியாது. புதுசாக கட்டின பில்டிங்கு எண்பது லட்ச ரூபாய்க்கு பில்டிங் கட்டியிருக்காங்க. அது விற்று தான் ஆக வேண்டிய ஒரு சூழல். இன்றைக்கே போயிட்டு விற்று அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, வாயில் வந்து அவங்களே சொல்லியாச்சு, சார் வித்துட்டுமா சார் அப்படின்னோம். விற்றா இவர்களுக்கு அந்த பணம் வரணும் இல்லைங்களா? வடக்கு க்ளோஸான டைப்பு அப்படின்னும் போது இவங்க ஒரு முட்டாள் வந்து ஒரு இடத்த வாங்குவான்னு பேர். அப்படின்னா என்ன விஷயம்னா அந்த ஆளால் பணம் கட்ட முடியாது, ஒரு ஆசைக்கு வந்து வீடு வாங்கிடுவாப்பில். அப்போ இவர்களுக்கு பணமும் வராது. அப்போ முதல்ல வடக்கு ரெடி பண்ணிட்டு அப்புறம் தான் விற்கணும். இப்போதைக்கு விற்கிற விஷயத்த சொல்லலை. அப்போ என்ன விஷயம்னா நூறு பர்சன்ட் வந்து ஒரு குழந்தை பேருக்கு ஒரு குழந்தை லேட் ஆகுது சார், இல்லை ரெண்டும் பொண்ணு மூணும் பொண்ணு, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை வருது அப்படின்னாலே அங்கே வடகிழக்கு கட்டுன்னு பேர். அப்போ வடகிழக்குன்னா தலை, தலை பகுதின்னு பேர். அப்போ அந்த இடத்துல வந்து காது கேளாத ஒரு குழந்தையோ, கண் பார்வையற்ற குழந்தையோ, திக்கி திக்கி பேசுகிற குழந்தையோ, காலை தாமதிச்சு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பேசுகிற குழந்தையோ, இதெல்லாம் வருதுன்னா அங்கே வடகிழக்கு கட்டான ஒரு அமைப்புன்னு பேர். அப்போது ஒரு குழந்தை வேணும், குழந்தை சார்ந்த கேள்வி அப்படின்னாலே நூறு பர்சன்ட் வந்து ஜாதகம் ஒன்றே ஒருவருக்கு தீர்வு கிடையாது. சார் நான் கோயில் கோயிலாக போயிட்டுருக்கேன் சார், சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டு சார் வேலை நடக்காது. அப்போ வாஸ்து ரீதியாக அந்த இடத்த வந்து நம்ம வட வடகிழக்கு அதே போல் தென்கிழக்கு இது ரெண்டுமே பார்த்து ரெடி பண்ணி ஆகணும். மூன்றாவது வந்து அவர்களுடைய மொபைல் எண்ணில் இருக்கிற லாஸ்ட் டூ டிஜிட்டை வந்து நல்ல நம்பராக வைக்கும்போது தான் இவர்களுக்கு குழந்தை என்பது கிடைக்கும். அப்போ ஒரு இடத்துல தீர்வுன்றது வந்து ஒரு விஷயத்தில் இல்லை, மூன்று விஷயமே. அப்போ கட்டம் வேலை செய்யுமா, கட்டடமும் வேலை செய்யும். அவர்கள் பயன்படுத்துகிற நம்பர் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க கைக்கு வரும். அதனால் இது மூன்றையும் பார்க்கும்போது மட்டுமே அவர்களுக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்குங்க.
தெளிவான விளக்கம் சார். ஜோதிடர் போய் பார்க்கிறோம், அவங்க சொன்ன பரிகாரம்லாம் செய்யறோம், கோயில் கோயிலா போறோம், ஆனாலும் கூட பிரச்சனை தீர மாட்டேங்குதே, இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை ஜோதிடம் பொய்யாக இருக்குமோங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கிறவங்களுக்கு தெளிவான விடைகள். ஜோதிடம் மட்டும் இல்லைங்க, அது கூடவே நம்ம இருக்கக்கூடிய வீட்டின் அமைப்பும் சரி, நம்ம பயன்படுத்துகின்ற எண்ணும் சரி, அதுல வந்து மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்குது. நம்முடைய வாழ்க்கையில சக்சஸ் தேவை என்றால் இது மூன்றையும் இணைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு தெளிவான ஒரு கோணத்துல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.